இப்போ ராகுல் காந்தியை வந்து ஒரு காலகட்டத்தில் பப்பு பப்புன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு ஃபயர் மோடு பீஸ்ட் மோடுக்கு வந்து அறுபத்தஞ்சு லட்சம் கள்ள ஓட்டுகளை கண்டுபிடிச்சு வேற வேற லெவலில் வந்திருக்கிறாரு. ஸோ பாஜகவோட இந்த தகுடு தத்தம், எலெக்ஷன் கமிஷன் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு,
Big man comes the big டைம்னுவாங்க. அந்த மாதிரி நாட்டில் வந்து ஜனநாயகம் வந்து ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இதுக்கு கீழே போச்சுன்னா டைட்டானிக் கப்பல் மாதிரி தான் போய் எங்கன்னா முட்டிட்டு நிற்கும் இந்திய அரசியல். அந்த மாதிரி அந்த அந்த ஐஸ்பர்க்லாம் தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ரோஸு ஜாக்லாம் செத்து போயிடுவாங்க.
இறந்து போனவங்களோட நின்று போட்டோ,
ஆமாம், Rahul Gandhi அவங்களோட டீ குடிச்சிட்டு ஏதோ இவங்கெல்லாம் உயிரோட தாங்க நாங்கள் பாருங்க செத்து போயிட்டாங்க ஹைலைட்டு.
அது செம்ம ஹைலைட் இது.
ஸோ அது மாதிரி இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு அதிகாரி ஒருத்தரை பார்த்தோம், காவல்துறை சார்ந்த ஒரு மூத்த அதிகாரி. அவருக்கு இந்த இந்திய அரசியல் பற்றி எல்லாமே தெரியும், வெளி மாநிலத்திலலாம் வேலை செஞ்சார். அவர் என்ன சொல்றாருன்னா, பெங்களூர்ல வந்துட்டு தப்பு நடந்திருக்கிறார், அங்கே வந்து அந்த ஓட்டுக்கு கணக்கே இல்லை. அப்போ இது வந்து மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு வீட்டுல.